லூக்கா 15:20. அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனைக் கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தஞ்செய்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நல்ல தீர்மானம் எடுத்து வீட்டுக்கு திரும்பி வரும் இளையகுமாரனை அவனுடைய தகப்பன் மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் ஏற்றுக்கொள்கிறார். அவன் தூரத்தில் வரும்போதே அவர் அவனைக் கண்டு ஓடி முத்தமிட்டு வரவேற்றார். தான் மனம் திரும்பியதை இளையகுமாரன் அறிக்கை செய்வதற்கு முன்னதாகவே அவர் அவன் மீது வைத்திருக்கும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனும் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே நமக்கு பதில் கொடுக்கின்றவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயங்களை அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று இளையகுமாரனைப் போல நீங்களும் தேவனை விட்டு விலகி போயிருக்கலாம். அவர் நீங்கள் திரும்பி வருவீர்கள் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அதனால் இப்பொழுதே மனம் திரும்பி பிதாவாகிய தேவனுடைய சமூகத்திற்கு வாருங்கள். அவர் ஆவலோடு ஏற்றுக்கொள்ள கிருபையும் இரக்கமும் நிறைந்தவராய் காத்திருக்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.